அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tirunelveli nellaiappar கோவிலில் நானூற்றி ஐம்பது டன் எடை, எழுபது அடி உயரம் கொண்ட ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு தேர், தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய தேரோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெல்லையப்பர் கோவிலில் தேரோட்டம் நடந்திருக்கு. இந்த நிலையில தான் tirunelveli nellaiappar கோவிலில் தேரோட்டத்தின் போது திடீரென வடம் அறுந்ததால பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது பற்றிய முழுமையான தகவலை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தென் மாவட்டங்களில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோவில்களில் இந்த நெல்லையப்பர் கோவிலும் ஒன்றுங்க. காந்திமதி அம்மாள் கோவில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கோவில் திருநெல்வேலி டவுனில் அமைந்திருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு கோவில். ரொம்பவே பழமையான, சொல்லப்போனால் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லலாம். இங்கு கோவில் தேருடைய இந்த வடம் அருந்திருக்கக்கூடிய நிகழ்வு ஒன்றல்ல இரண்டல்ல தொடர்ந்து ஐந்து முறை நடந்திருக்கு. அதாவது இப்போ ஒரே நாளில் மட்டும் இரும்பு சங்கிலி கட்டி கூட இது நிற்காமல் இந்த வடம் அருந்தக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பக்தர்களால் பார்க்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தா இது இதுவரைக்கும் நடந்ததே கிடையாதாம். இந்த வீடியோவில் இது போல் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த நெல்லையப்பர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் நெல்லையப்பருக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சரியான முறையில் நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட நல்ல பலன்கள் கேட்கணும், சரியான பலன்கள் கேட்கணும், உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்காக நான் எதிர்பார்த்துட்ருக்கேன், இது வரைக்கும் நடக்காத விஷயங்கள் கூட ஏன் தடையாக இருக்குது அப்படின்னலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக தொலைபேசியின் மூலமாகவே அவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக சரியான ஜோதிட பலன்கள் சொல்லுவாங்க. நீங்கள் வராகி அம்மன் ஜோதிடத்திற்கு நேரடியாக போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மாற்றம் வரும். நாம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடியது சிவபெருமான் நடனமாடிய ஐந்து முக்கிய திருத்தலங்கள்ல இந்த நெல்லையப்பர் கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆணி தேரோட்டம் ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கும். இந்த நிலையில தான் இந்த ஆண்டு ஆணி திருவிழா கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கியிருக்கு. அதன் பிறகு தினமும் காலை மாலை என ரெண்டு வேளையும் அம்பாள் வீதி உலா நடந்திருக்கு. இந்த நிலையில தான் சிகர நிகழ்ச்சியான ஆணி தேரோட்டம் காலை தொடங்கி நடந்து வந்தது. நெல்லையப்பர் கோவில் தேர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய தேர் அப்படிங்கிறது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
நானூற்றி ஐம்பது டன் எடையுடன் கூடிய எழுபது அடி உயரத்தில் இந்த தேர் இருக்கு. ஐநூற்றி பதினெட்டு ஆண்டுகளா தேரோட்டம் நடந்து வர்றது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அதிசயமான விஷயம். இந்த நிலையில தான் இந்த தேரோட்டம் வடம் பிடித்து இழுத்திருக்காங்க. தேரோட்டம் தொடங்கிய பத்தாவது நிமிடத்திலேயே திடீரென இந்த வடம் அறுந்திருக்கு. அதாவது ஐநூற்றி பதினேழு ஆண்டுகள் நடக்காத ஒரு சம்பவம் ஐநூற்றி பதினெட்டாவது ஆண்டில் இப்படி இந்த வடம் அறுந்திருக்கக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கு. பக்தர்கள் பெரிதும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. உடனடியாக பக்தர்கள் சுதாரித்த நிலையில தேர் நிறுத்தப்பட்டிருக்கு. இதனால அசம்பாவிதங்கள் எதுவும் இல்லாமல் தடுக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு அருந்த வடம் மாற்றப்பட்டு மீண்டும் தேரோட்டம் தொடங்கியிருக்கு. பொதுவாகவே தேர் திருவிழாவுக்கு முன்பாக தேர் ஆய்வு செய்வாங்க. அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்து சரி செய்வாங்க. இது அப்படி பார்த்தும் கூட இந்த திருவிழாவில் இப்படி நடந்த விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. இப்படி அடுத்தடுத்து தேர் வடம் அருந்தது ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. மேலும் இதையடுத்து என்ன நடந்தது அப்படின்னா, இரும்பு சங்கிலி கொண்டு அந்த தேரை இழுக்கும் முயற்சியில பணியாளர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. அதன்படி இரும்பு சங்கிலி கொண்டு வரப்பட்டு இரண்டு வடத்துக்கு நடுவில் கட்டப்பட்டிருக்கு. அதே சமயம் நடைபெற்ற இந்த ஐநூற்று பதினேழு தேர் திரு திருவிழாவில் ஒரு முறை கூட தேரினுடைய வடம் அருந்தது இல்லை அப்படின்னு சொல்லப்படுவது மிக பெரும் ஒரு ஆச்சரியமாகவும், இப்போது இந்த வடம் அருந்திருக்கிறது மிக பெரும் ஒரு அதிர்ச்சியை கொடுக்கிறதாகவும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதுவரை ஒரு முறை கூட இந்த தேரை இழுக்க இப்படி இரும்பு சங்கிலி பயன்படுத்தியது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சாஸ்திர ரீதியாக பார்க்கும்போது இந்த கயிற்று பதிலாக இரும்பு சங்கிலி இப்படி கொண்டு பயன்படுத்தியது பக்தர்கள் மத்தியில பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இத்தனை ஆண்டுகள் இவ்வளவு பழமை வாய்ந்த இந்த நெல்லையப்பர் கோவில்ல இது போன்ற இரும்பு சங்கிலி கொண்டு இப் இந்த தேரை இழுத்தது அப்படிங்கிறது நடைபெறல. ஆனால் தற்போது அதற்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது பக்தர்கள் மத்தியில் ரொம்பவே ஒரு க சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கு. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி இந்த தேரை இழுக்க தொடங்கினாங்க. அதே சமயம் சிறிது தூரம் தேர் போன நிலையில நான்காவது முறையாக வடம் அருந்தது. இது என்னடா மிகப்பெரிய ஒரு அதிசயமாய் இப்படி ஒரு நடந்துட்டு இருக்கே, ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்குதே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதற்கு பிறகு சுமார் அரை மணி நேரம் தாமதத்துக்கு பிறகு தேர் இழுக்கப்பட்டு டவுன் வாகையடி மூக்கில் செல்லும் போது மீண்டும் ஐந்தாவது முறையாக வடம் அருந்தது. இது போன்று அடுத்தடுத்து ஐந்து முறை திருத்தேர் வடம் அருந்ததால பக்தர்கள் அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியை கொண்டிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு என்ன காரணமாக இருக்குமோ, என்ன விஷயமா இருக்குமோ அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க.
ஏற்கனவே தேர் இழுக்க தொடங்கிய சில வினாடிகள்லேயே இந்த வடம் அறுந்ததால பக்தர்கள் அதை அபசகுணமாக கருதி இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. குறிப்பா ஐநூற்றி பதினேழு ஆண்டுகள்ல இல்லாத வகையில இது போன்ற வடம் அறுந்ததால இந்த விஷயம் அப்படிங்கிறது பக்தர்களால ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு தான் சொல்லணும். பக்தர்கள் மத்தியிலும் கோயில் நிர்வாகம் மீதும் ரொம்ப ரொம்ப ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. இதற்கு இடையில இந்த தேருக்கு பின்னாடி தடி வைப்பதிலும் கடும் சிரமங்கள் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் இளைஞர்கள் பட்டாளம் எந்த ஒரு சிரமத்தையும் பொருட்படுத்தாம முழு உற்சாகத்தோடு தொடர்ந்து தேரை நகர்த்துவதில் ஆர்வம் காட்டி வர்றாங்க. மேலும் இதன் காரணமாக ஐந்து முறை வடம் அறுந்த பிறகும் தொடர்ந்து இந்த தேர் முதல் ரத வீதியை கடந்து இரண்டாவது ரத வீதிக்கு நகர்ந்தது. ஆனால் வழக்கம் போல இந்த நேரத்தில் ரெண்டு ரத வீதிகளை கடந்து தேர் சென்றுவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல அறுந்து விழுந்த காரணத்தால இந்த முறை நெல்லை தேர் திருவிழாவில் மிகவும் தாமதம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் தேர் திருவிழா தொடங்கி மூன்று மணி நேரத்திற்கு மேலாகியும் சுமார் ஐநூறு மீட்டர் மட்டுமே தேர் நகர்ந்து இருந்தது என்றும், இந்த நிலையில திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருந்து தேர்வடம் நெல்லையப்பர் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்றும் தகவல்கள் சொல்லப்பட்டிருந்தது. இப்படி நெல்லையப்பர் கோவிலில் இந்த தேரினுடைய வடம் இழுப்பதில் இவ்வளவு விஷயங்கள் ரொம்பவே அதிருப்தியை ஏற்படுத்தும் வகையில் நடந்தது. பக்தர்கள் மத்தியிலே ரொம்பவே ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் எழுப்பக்கூடிய வகையில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். மனித சக்தியால் மட்டுமே நிலையம் சேரும் அதிசயம் இந்த நெல்லையப்பர் தேர் திருவிழாவில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிற்ப சாஸ்திரத்தில் உலோக சிற்பம், மண் சிற்பம், மர சிற்பம், கல் சிற்பம் ஆகிய உடற்கலை உட்கலைகள் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான கணித விதிகளை நம்மளுடைய முன்னோர்கள் படைத்திருக்காங்க. அந்த வகையில் சாஸ்திர விதிப்படி எந்த ஒரு சிற்பமும் நூறு சதவீதம் முழுமையடைய அமைக்கக்கூடாது. அப்படி நூறு சதவீதம் முழுமை பெற்ற சிற்பம் இந்த மண்ணில் தங்காது, உயிர் பெற்று விண்ணுக்கு சென்று விடுமா. இதுதான் விதி. நூறு சதவீதம் முழுமையான தேர்கள் ரக்கை விரித்து விண்ணில் பறந்துவிடும் என்றே சொல்றாங்க. தமிழகத்தின் மிகப்பெரிய தேராக விளங்குவது திருவாரூர் அழகேச பெருமாள் திருக்கோவில். அதே போல இந்த கணக்கில் பார்த்தா தமிழகத்தில் இரண்டாவது பெரிய தேர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியப்பர் கோவில், மூன்றாவது பெரிய தேரான திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில். இந்த தேரும் அடுத்தடுத்து குறிப்பிட்ட விகிதங்களை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மிக பெரும் ஒரு ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடியது என்றும் சொல்லலாம். எண்பத்தி இரண்டு அடி உயரமும் நானூற்றி ஐம்பது அடி எடையும் கொண்டது கம்பீரமான இந்த தேர்.
இப்படியாக இந்த தேர் திருவிழாவில் வடம் கயிறு அறுந்தது மிகவும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். ஐநூற்றி பதினேழு ஆண்டுகளில் இல்லாத ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. அது பக்தர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் திருநெல்வேலி இந்த கோவில் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக். அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்மளுடைய சேனலில் ஆயிரக்கணக்கான ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் நிறைந்திருக்கு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் நிறைய பொக்கிஷமான கருத்துக்கள் இருக்குது. நீங்கள் வீடியோவை பார்த்து மகிழ்ச்சி உறுங்க. நன்றி நண்பர்களே.